எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்டது போலவே நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏப்ரல் 19ஆம் தேதி முதற்கட்ட தேர்தல் நடைபெறும் அப்படின்னு election commission வந்து சொல்லியிருக்காங்க. ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் ஓவராலா வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பிரதமர் யார்? மூன்றாவது முறையாக மீண்டும் பாஜக ஆட்சியில் அமைவாங்களா, இல்ல பாஜக மீண்டும் வரக்கூடாது அப்படின்னு காங்கிரஸ் தலைமையிலான அமைக்கப்பட்ட இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரப்போறாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஜூன் 4ஆம் தேதி அதற்கான ரிசல்ட் வந்து வெளியாகிரும். தேர்தல் விதிகளும் அமலுக்கு வந்திருக்கனால நிறைய விதிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனே தனது ட்விட்டர் எக்ஸ் தளத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. அந்த ட்வீட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தேர்தல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தல், ஒரு தேர்தல் திருவிழா வந்து தொடங்கப்பட்டுருச்சு. இந்த தேர்தல் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியா இருக்கக்கூடிய தன்னோட என்டிஏ கூட்டணிக்கு மக்கள் வாக்களிக்கணும், 140 கோடி மக்களும் வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய கட்சிக்கு ஆதரவு கேட்டு தன்னுடைய பிரச்சாரத்துக்கான முதல் புள்ளியை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸோட தலைவராக இருக்கக்கூடிய திரு மல்லிகார்ஜுன கார்கே வந்து சர்வாதிகாரத்திலிருந்து ஜனநாயகத்தை மீட்பதற்கான இறுதியான வாய்ப்பு இது அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மக்கள் பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து நாங்க காங்கிரஸ் வந்து குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து சென்ட்ரல்ல நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். ஸ்டேட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பாஜக ஆதரவாளர்கள் ஒரு மாதிரியான ட்வீட் வந்து போட்டுட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் அப்படின்றது இங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 40 தொகுதியிலும் பாஜக வெற்றி பெறும். ஏன்னா பிரதமர் மோடியோட வருகை அப்படின்றது தமிழ்நாட்டில் அதிக அளவில் இருக்கனால இந்த தேர்தல் அப்படின்றது பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமாக அமையும் அப்படின்னு வந்து இங்க இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 19ஆம் தேதி முதற்கட்ட தேர்தல் நடக்க இருக்கு. அதுல தமிழ்நாட்டுல காலியாக இருக்கக்கூடிய விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலும் இடைத்தேர்தல் வந்து அறிவிச்சிருக்காங்க. இங்கே எம்எல்ஏவாக இருந்த விஜயதரணி தற்போது பாஜக இணைந்தனால அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க. அதனால அந்த இடத்துல வந்து அந்த தொகுதி வந்து வேக்கண்டா இருக்கு. அந்த தொகுதியில வந்து மீண்டும் காங்கிரஸே போட்டியிடும் அப்படின்னு செல்வ பெருந்தகை இப்ப பிரஸ் அட்ரஸ் பண்ணி அதுல சொல்லியிருக்காரு. சோ அந்த தொகுதி அப்படின்றது காங்கிரஸ் ரொம்ப கூடுதலா கவனம் செலுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஒவ்வொரு கட்சிகளும் வந்து இன்னும் ஒரு 4-5 நாட்களுக்குள்ள இறுதி முடிவு வெளியிடணும். அதுக்காக ஒவ்வொரு கட்சிகளும் வந்து அடுத்த கூட்டணியை வந்து இன்னும் பேசுற கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை வந்து இன்னும் துரிதப்படுத்தியிருக்காங்க. திமுகவை பொறுத்த வரைக்குமே கூட்டணி வந்து இறுதியானாலும் எந்த தொகுதியில யார் யார் போட்டியிடுவாங்க அப்படின்றதுக்கான அறிவிப்பு இன்னும் கூடிய விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மார்ச் 18ஆம் தேதி காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய அந்த 10 தொகுதிகளில் யார் வேட்பாளர் அப்படின்றத அறிவிப்போம் அப்படின்னு வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அறிவிச்சிருக்காரு. இந்த பக்கம் அதிமுக பொறுத்த வரைக்கும் இப்போது எஸ்டிபிஐ மட்டும் தான் கூட்டணியில் இருக்காங்க. தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாமகவும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜக தலைமையில அண்ணாமலை அவர்களோட தலைமையில ஓபிஎஸ், டிடிவி, ஏசி சண்முகம் போன்ற கட்சிகள்லாம் இருந்தாலும் இன்னும் யார் யார் எந்தெந்த தொகுதியில போட்டியிடுவாங்க, வருகின்ற தேர்தலில் கோவையில அண்ணாமலை போட்டியிடுவாரா அப்படின்ற மாதிரியான நிறைய கேள்விகள் இருக்கு. ஸோ அரசியல் களம் இப்பவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு.